இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவும் நாடாளுமன்றத்தை உடன்கூட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்திருக்கின்றார். பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். நாடாளுமன்ற நிலையற்கட்டளை பதினாறின் அடிப்படையில் பிரதமருக்கான அதிகாரங்களின் பிரகாரம் நாடாளுமன்றத்தை கூட்ட முடியும் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். அண்மைய நாட்களில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மழை, வெள்ளம், மண் சரிவு காரணமாக பாதிப்பு ஏற்பட்டதுடன் உயிர் மற்றும் உடைமை சேதங்களும் ஏற்பட்டிருந்தன. கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடித்துறை, கைத்தொழில் சுயதுறை, அதாவது சுய கைத்தொழில் துறை மற்றும் சுய தொழில்கள், சுற்றுலாத்துறை, ஏற்றுமதி வணிக நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்த சீரற்ற காலநிலையினால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். இந்த பாதிப்பு மக்களின் வாழ்க்கையைப் போலவே நாட்டின் பொருளாதாரத்தையும் மோசமாக பாதித்துள்ளது என்று சொல்லியும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இந்த பாதிப்புகள் தொடர்பில் இதுவரையில் உரிய மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லியும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இவ்வாறான அனர்த்த நிலைமைகளின் மத்தியில மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஏற்கனவே பல்வேறு பங்களிப்புகளை வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்பதற்கு அரசாங்கம் இதைவிட கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில நாடாளுமன்றத்தை கூட்டி கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு பிரதமரிடம் மிக வினயமாக கேட்டுக்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடிதம் ஒன்றின் மூலம் கோரியும் இருக்கின்றார்.
இவை இப்படி இருக்க, ஊர்காவற்துறை பிரதேச சபையின் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் தோற்கடிக்கப்பட்டது. இருந்தும் உள்ளூராட்சி மன்ற சட்டங்களில் இருக்கும் விசேட சரத்துக்கமைய தவிசாளருக்கு இருக்கும் தன்னிச்சையான அதிகாரம் ஊடாக பாதீடு நடைமுறையாகின்றது. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் முதலாவது பாதீடு கடந்த இருபத்து நான்காம் திகதி தோற்கடிக்கப்பட்ட நிலையில குறித்த பாதீட்டை மீண்டும் சபையில் நிறைவேற்றுவதற்கான விசேட அமர்வு இன்றைய தினம் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவிசாளர் அனராசா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது சபையின் வருமானம் ஊடாக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள், உதவி கோரியுள்ள முன்மொழிவுகள், சிறப்பு வருவாய் முயற்சிகள் உள்ளிட்ட பல திருத்தங்களுடன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில மக்கள் நலனோ தற்போதைய தேவை கருதிய நடைமுறைக்கு ஏற்றதோ இல்லாது குறித்த பாதீடு மீண்டும் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை உதாசீனம் செய்துள்ளதாகவும் கூறி உறுப்பினர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தும் இருந்தார்கள். வாத பிரதிவாதங்களுக்கு பின்னர் பாதீட்டை நிறைவேற்றும் பொருட்டு தவிசாளரால் சபையில் வாக்கெடுப்புக்கு இரண்டாவது தடவையாகவும் விடப்பட்டது. பாதீட்டை நிறைவேற்றுவதற்காக விடப்பட்ட வாக்கெடுப்பின் போது எதிராக எட்டு வாக்குகளும் ஆதரவாக ஐந்து வாக்குகளும் கிடைக்கப்பட்ட நிலையில குறித்த பாதீடு மேலதிக மூன்று வாக்குகளாக, அதாவது மூன்று வாக்குகளால் தான் அது தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது குறித்த பிரதேச சபையில பதிமூன்று மொத்த உறுப்பினர்கள்ல நான்கு ஆசனங்கள்ல இபிடிபியும் தமிழரசு கட்சி இரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி கட்சி மூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூன்று உறுப்பினர்களையும், சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. குறித்த பிரதேச சபையின் ஆசனங்களில் முன்னிலை பெற்றிருந்த இபிடிபி ஆட்சியமைக்க முன்வராத நிலையில தமிழரசு கட்சி ஆட்சியமைப்பதற்கான ஏது நிலையை இபிடிபி வழங்கியும் இருந்தது. இதன் அடிப்படையில இரண்டு உறுப்பினர்களை கொண்ட தமிழரசு கட்சியானது நான்கு இபிடிபி உறுப்பினர்களது ஆதரவுடன் ஆட்சியமைக்க தனது முன்மொழிவை சபையில் பிரஸ்தாபித்தும் இருந்தது. ஆனால் மூன்று உறுப்பினர்களை கொண்ட தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர், அதாவது தமிழ் ஆனால் மூன்று உறுப்பினர்களை கொண்ட தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் தேசிய மக்கள் சக்தியுடனான நடுநிலைமை இணக்கப்பாட்டுடன் சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட கட்சியின் ஓர் ஆசனம் தமிழரசு கட்சியின் ஓர் ஆசனத்தை கொண்டு சபையின் ஆட்சி அதிகாரத்தை வசப்படுத்தி இருந்தது. இன்றைய வாக்கெடுப்பில் எதிராக இபிடிபியின் நான்கு வாக்குகளும் என்பிபியின் மூன்று வாக்குகளும் தமிழரசு கட்சியின் ஒரு வாக்கும் பதியப்பட்டன.
உள்ளூராட்சி அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் இரண்டாவது தடவையும் பாதீடு தோற்கடிக்கப்பட்டால் அது தவிசாளரது தன்னிச்சையான சிறப்பு அதிகாரத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்டு செயலாக்கம் பெறும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இவை இப்படி இருக்க, டித்வா பேரிடரின் போது புத்தளம் ஏ பன்னிரண்டு வீதியில் பெருக்கெடுத்த கல ஓயா வெள்ளத்தில் சிக்குண்ட பேருந்திலிருந்து மீட்கப்பட்ட மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் தமது மீட்பு நடவடிக்கைகளுக்கு துரித நடவடிக்கை எடுத்தமைக்காக ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனிடம் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமை எட்டாம் திகதி கடிதம் ஒன்றை கழி கடிதம் ஒன்றை கையளித்திருக்கின்றார்கள். ஆளுநர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பல்கலைக்கழக மாணவர்களின் உடல் மற்றும் உளநலம் குறித்து ஆளுநர் விசாரித்தும் இருந்தார். அதனைத் தொடர்ந்து பேரிடரின் போது தாம் எதிர்கொண்ட சவாலான அனுபவங்களை மாணவர்கள் ஆளுநருடன் பகிர்ந்து கொண்டும் இருந்தார்கள். இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தங்களது சக பயணி ஒருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட துயர சம்பவம் குறித்து அந்த தருணத்தில் அவர்கள் எதிர்கொண்ட நெருக்கடி நிலை குறித்தும் ஆளுநரிடம் விவரித்தும் இருந்தார்கள். மேலும் மீட்பு பணிகளுக்காக வருகை தந்த மூன்று கடற்படை வீரர்கள் வெள்ளம் சூழ்ந்த அந்த ஆபத்தான சூழலில் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக தம்முடன் தங்கியிருந்ததோடு வெள்ளத்தில் வீழ்ந்த சிலரையும் உயிருடன் மீட்டனர் என்பதையும் மாணவர்கள் ஆளுநரிடம் நினைவு கூர்ந்தார்கள். இத்தகைய அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அந்த கடற்படை வீரர்களை சிறப்பிக்கும் இத்தகைய அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அந்த கடற்படை வீரர்களை சிறப்பிக்குமாறு ஜனாதிபதி அவர்களிடம் பரிந்துரைக்குமாறும் மாணவர்கள் ஆளுநரிடம் விசேட வேண்டுகோள் விடுத்தும் இருந்தார்கள். மிகவும் ஆபத்தான சூழலில் எவ்வித தாமதமுமின்றி மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவிய அனைத்து தரப்பினருக்கும் விசேடமாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்தி வழிநடத்திய மாண்புமிகு ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களுக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக குறிப்பிட்ட மாணவர்கள் இந்த நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் வகையிலான உத்தியோகபூர்வ கடிதத்தை ஆளுநரிடம் சமர்ப்பித்தார்கள். மாணவர்களால் கையளிக்கப்பட்ட குறித்த கடிதத்தை ஆளுநர் உடனடியாகவே ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அனுப்பி வைத்தும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதலே புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கின்றார். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதனை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். அவர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில் புயல் வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்திற்கு எந்தவித முன் அறிவிப்பையும் வழங்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தை போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளுக்கும் இதே போன்ற பொறுப்பு உள்ளது என்று அவர் கூறியும் இருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் பன்னிரண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரை பதினான்கு நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இத்தகைய அனர்த்தத்தை தடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருப்பது போலவே எதிர்க்கட்சிக்கும் பொறுப்பு உள்ளது. அவர்களும் மக்களின் வாக்கினால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே என்று மஹிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதை வெளியிடாமல் மறைத்தமை மூலம் எதிர்க்கட்சியினரே அரசாங்கத்தை விட மோசமான குற்றத்தை செய்துள்ளதால் அரசாங்கத்தின் மீது அல்லாமல் எதிர்க்கட்சியினர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் மத்தியில் இருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.